கனவில் வெள்ளம் வந்தால் என்ன பலன்? Welcome to kanavupalangal channel. உங்களுக்கும் இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது கனவுல வெள்ளம் வந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வெள்ளம் வருவதா நம்ம கனவு கண்டா நமக்கு கொடிய நோயினால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணக்கூடியது தான். அப்போது இதுக்கான சொல்யூஷன் என்ன? இந்த மாதிரி நான் கனவு கண்டிருக்கேன், எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது, எனக்கு அது நோய் வந்துருமோன்னு அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும் இல்லைங்களா? இப்படி நீங்கள் ரொம்ப பயந்தாலே உங்களுக்கு அது நோயாக மாறிடும். அதனால நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பயப்படுறத விட்டுருங்க. இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா நோய் வரப்போகுது அப்படின்னா அதுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது நோய்க்காக மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னா அதை வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. செக்கப் போகிறதும் கரெக்டாக போய்க்கிங்க. உணவில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. தூங்குறது நல்லா தூங்குங்க. மருந்து மாத்திரையும் கரெக்டாக எடுத்துக்கோங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. செல்ஃப் கேருக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. எக்ஸசைஸ் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து பெரிதளவில் உங்களை பாதிக்காது. நார்மலாக அது வந்து சரியாயிடும். நீங்கள் அதை பற்றி யோசிச்சுக்கிட்டேவும் இருக்கவே தேவையில்லைங்க. அதுவே வந்து வெள்ளத்தில் நீங்கள் வெள்ளம் வந்து வருது, அந்த வெள்ளத்தில் மிதந்து போகிறீங்க, இந்த மாதிரியான கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுடைய நண்பர்களோட எங்கேயாவது வந்து வெளியில் போய் ஹாப்பியாக இருப்பீங்க, ஊர் சுற்றுவீங்க, அதுக்கான சான்ஸ் கிடைக்கும். பழைய நண்பர்களை மீட் பண்ணுவீங்க. உங்கள் நண்பர்களுடைய வட்டம் வந்து பெரிதாகும். உங்களுடைய மகிழ்ச்சி வந்து நண்பர்களுக்குள்ள அதிகரிக்கும். உங்களை புரிஞ்சுப்பாங்க உங்கள் நண்பர்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டாக வந்து உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்காக உதவி செய்வாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெள்ளத்தில் மிதந்து போகிற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டில் நீங்கள் அதிகமாக இருக்க போகிறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தக்கூடியதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணம். இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல கனவு தான். அதனால் வெள்ளம் வந்து வரது அப்படின்னாலே இப்போ உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா அந்த வெள்ளம் வந்து எப்படி உங்கள் கனவுல வந்துச்சு அப்படிங்கிறத தெளிவாக வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் வெள்ளம் கனவு வந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க.